அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பிடி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பிடி. செம்பலன் அளித்தார் என்று சின்னம் பிடி, சித்தி நிலை பெற்றதென்று சின்னம் பிடி. சின்னம் பிடி சின்னம் பிடி சின்னம் பிடி சின்னம் பிடி. சிற்சபையை கண்டோம் என்று சின்னம் பிடி, சித்திகள் செய்கின்றோம் என்று சின்னம் பிடி. சிற்சபையை கண்டோம் என்று சின்னம் பிடி, சித்திகள் செய்கின்றோம் என்று சின்னம் பிடி. பொற்சபையை புகுந்தோம் என்று சின்னம் பிடி, புந்தி மகிழ்கின்றோம் என்று சின்னம் பிடி. சின்னம் பிடி சின்னம் பிடி சின்னம் பிடி சின்னம் பிடி. ஞான சித்திபுரம் என்று சின்னம் பிடி, நாடகம் செய்யிடம் என்று சின்னம் பிடி. ஞான சித்திபுரம் என்று சின்னம் பிடி, நாடகம் செய்யிடம் என்று சின்னம் பிடி. ஆன சித்தி செய்வோம் என்று சின்னம் பிடி, அருட்ஜோதி பெற்றோம் என்று சின்னம் பிடி.